அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி வழிபாடு பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு நிம்மதியும் மிக மிக முக்கியம். பணம் இருந்தால் மட்டும் ஒருவரால் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த நிம்மதியை பெறுவதற்கும் அதே சமயம் அந்த நிம்மதியை இழப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரவும் பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் ஆடி வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமை என்பதே சிறப்புக்குரியதுதான். அதிலும் ஆடி வெள்ளி என்பது மிகவும் சிறப்புக்குரியதாகவே கருதப்படுகிறது. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றாலோ, கடன் பிரச்சனை மட்டுமல்லாமல் வேறு எந்த பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என நினைத்தால் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அதற்காக பெரியதாக எந்தவித செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. துர்க்கை அம்மனுக்கு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செவ்வரளி மலர்களால் துர்க்கை அம்மனின் போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என கூறப்படுகிறது. இது பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழிபாடு. நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு பாலில் கற்கண்டு போட்டு நெய்வேத்தியமாக வைக்கலாம் அல்லது கற்கண்டு பொங்கல் வைத்தும் வழிபாடு செய்யலாம். பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றுங்கள். இந்த நெய் விளக்கானது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாரின் 108 போற்றிகளை கூறி தாமரை மலர்களால் மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவுமே சிறப்பானது. ஏனென்றால் இந்த வெள்ளிக்கிழமையில் சஷ்டியும் சேர்ந்து வருகிறது. வீட்டில் ஒரு குத்து விளக்கை வைத்து அந்த குத்து விளக்கை அம்மனாக பாவித்து அலங்காரம் அனைத்தும் செய்துவிட்டு அந்த குத்து விளக்கில் இருக்கக்கூடிய 5 முகங்களையும் ஏற்றி வைத்து குங்கும அர்ச்சனையோ அல்லது வாசனை மிகுந்த மலர்களையோ வைத்து குத்து விளக்கு போற்றிக்கள் என்று இருக்கும் அந்த போற்றிக்களை கூறி அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மகாலட்சுமி போற்றிக்களையோ அல்லது அம்மனின் போற்றிக்களையோ கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலமும் நமக்கு நிம்மதியான பிரச்சனைகளற்ற வாழ்க்கை அமையும். இந்த 3 வழிபாடுகளில் எந்த வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக திகழ்கிறதோ அந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து வரும்போது அதற்குரிய பலனை முழுமையாக பெற முடியும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.